கனியக்கா வந்து பொது டீம்பா அவங்க.
கனியக்கா தான் வந்து தலை நினைச்சு நடுவில் மிடில் ஆர்டர் நினைச்சிருக்காங்க.
அவங்க ம்
அவங்க ஒரு வந்து மிடில் பர்சன், ரெண்டு பேரும் பேசிட்டு பேசுவாங்கன்னு நினைக்கிறாங்க. ஆனா வந்து கனியக்கா மிடில் பர்சன் இல்லைன்றது நம்மள ஒரு சில பேருக்கு தெரியும், நிறைய பேருக்கு தெரியும். ஓகேவா? அவங்க வந்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துட்டு சபரிக்கும் எஃப்ஜேக்கும் பயாஸ்டு.
நம்மளன்னா போக போக தான் தெரியும். அவங்க வந்து கேப்டனா இருக்கும்போது
ஓகேவா? கனியக்கா அவங்க அந்த அன்பு கேங்கோட லீடரே அவங்க தான்.
அவங்க கேப்டனா இருக்கும்போது ஒரு மாதிரி விளையாண்டாங்கப்பா.
இல்ல மாப்ள, இந்த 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 வீடு கேப்டன் ஓகே, ஆனா அவங்க அன்பு கேங்கோட லீடரே அவங்க தான்.
கேப்டனா இருக்கும்போது
ஓகேவா? கேப்டன் கேப்டன் அன்பு gang, captain of the ship வந்துட்டு நம்ம கனியக்கா, வைஸ் கேப்டன் வந்து Sabari.
okay.
Captain of the ship என்ன பண்ணிட்டாங்க, தலையாயிட்டாங்க. வைஸ் கேப்டன் ஆயிட்டாரு. இந்த பக்கம் டூப்ளஸ் சூப்பர் டூப்ளஸ் வந்துட்டாரு. ஸோ அதனால என்ன பண்ணலாங்க, வியானாவையும் பார்வதியும் வச்சு செய்யலான்றது தான் அவங்க பிளான். அதுல வந்து பார்வதி கொஞ்சம் நேக்கா அப்படியே கொஞ்சம் எஸ்கேப் ஆயிடுச்சு. நம்ம வியானா வந்து கொஞ்சம் மாட்டிட்டாங்க. ஓகேவா? மாட்டிட்டு வியானாவை மொத்தமா சேர்ந்து ஒரு குரூப்பிசம் பண்ணி இது பண்றாங்க. அதான் மாப்பிள்ள எனக்கு தெரிஞ்சு என்னோட கருத்து.
அந்த உன்னோட கருத்துன்னா வியானா ஏதாவது ஒரு வேலை செய்யணும்ப்பா.
ம்.
எதுவுமே வேலை செய்யாம எப்படி பிக் பாஸ் வீட்டுக்குள்ள ஓட்ட முடியும்?
நம்ம
நீங்களே சொல்லுங்க.
மாப்பிள்ள வியானா வந்து வேலை செய்யலன்னு சொல்லவே இல்லை.
அதாவது
நீ பார்த்தேன்னா தெரிஞ்சிருக்கும்.
ம்
நான் வேலை செய்யறேன், நான் வந்துட்டு நீங்க சொன்ன உடனே வேலை செய்ய முடியாது, நான் கொஞ்ச நாள் டைம் எடுத்துக்கிறேன்னு சொல்றாங்க. இப்ப காலையில கூட அந்த எனக்கு வந்து பாரு கூட அந்த ப்ரோமோல பார்த்துருப்போம், அது நீ என்ன லைவ்ல கூட பார்த்தேன். ஓகேவா? எனக்கு வந்து பசிக்குது, நான் வந்து சாப்பிட்டு பண்றேன்னு சொல்றாங்க. ஓகேவா? பாலும் டீ காஃபியும் பனானாவும் சாப்பிட்டு நான் பண்றேன்றாங்க. ஸோ அதுக்கு முன்னாடியே வேலை வாங்குறாங்க. ஸோ அது வேலை சொல்றாங்க. நான் சாப்பிட்டு பண்றதுல என்ன தப்பும் இல்லை, புரியுதா? வேலை செய்யணும், ஓகேவா? அதே போல என்ன பண்றாங்க தெரியுமா, இவங்க வந்து ஒரு சில ம் சொல்லுங்க மாப்ள.
நீங்க வந்து நீங்க வந்து உங்களை சொகுசா இருக்கிறதுக்கு கூப்பிட்டு வரலப்பா. நீங்க வந்து வேலை செய்யறதுக்கு தான் வந்து கூப்பிட்டு வந்திருக்கு.
ம்.
நீங்க வந்து சொகுசா சாப்பிட்டு பண்றதுக்கு அவங்களுக்கு கண்டென்ட் கொடுப்பாங்க, அந்த மாதிரி கண்டென்ட் கொடுப்பாங்களா?
ஆ மாப்பிள்ள அப்படி இல்லை மாப்பிள்ள, அவங்க வந்துட்டு சூப்பர் டிலக்ஸ்ல தான் வேலை செய்யணுன்றது ஓகே.
என்னப்பா நியாயம் இது?
ஆனா அந்த வேலையை வந்துட்டு அவங்க சொல் அவங்க வந்து நான் சொன்ன உடனே செய்யணும்.
ம்
இப்ப எஃப்ஜே என்ன சொல்றான், போய் அதை தூக்கிட்டு வான்னு சொல்றான். உடனே என்ன பண்றான், ஸ்டாப் பண்ணிட்டு இல்ல இல்ல நீங்க இங்கேயே வைங்க அப்படின்றான்.
ம்
நான் உள்ள வைக்கணும்ல அப்படின்னா, இல்ல பரவாயில்ல இப்பயே இப்போதைக்கு இங்க வைங்க அப்படின்றான். நீங்க ஒன்ஸ் உள்ள வைக்க சொல்லிட்டீங்க, நான் போய் உள்ள வச்சிடுறேன். திருப்பி இங்க வச்சு திருப்பி என்ன கூப்பிட்டு உள்ள வைக்கக்கூடாது, புரியுதா? அதுதான் கான்செப்ட். அவன் சொல்றான் இப்போதைக்கு இங்க வை, திருப்பி நான் சொல்லுவான் அப்ப நீ உள்ள வை அப்படின்றான். அவங்க தூக்கின்னு வந்துட்டாங்க அவ்வளவு பெரிய அந்த நீ பாத்துருப்பேன்னு நினைக்கிறேன், ஃபுல்லா அப்படியே பெரிய துணி அப்படியே கையில எடுத்துன்னு வந்தாங்க அதிகமா.
அது வந்து ஒரு நூறு நூற்றம்பது கிலோ வெயிட் இருக்கும்லப்பா.
ஸோ அது எப்படி சொல்லும் போதே எடுத்து எடுத்து பண்ண முடியுமா? அது ஆ
அது ஒரு நூறு நூற்றம்பது கிலோ வெயிட் இருக்குமாப்பா?
வெயிட் இல்ல மாப்பிள்ள, வெயிட் வெயிட் வந்துட்டு இல்ல மாப்பிள்ள, வெயிட் வந்து ஒரு அஞ்சு கிலோ இருக்கும்.
ஏப்பா இப்படி தூக்கிட்டு வர்றதுக்கு என்னப்பா இது? ம்
ஆனா துணி வந்து ஃபுல்லா கையில எடுத்துன்னு வருது, புரியுதா? ஒரு எப்படி சொல்றதுன்னா ஒரு கரெக்டான வாட்டம் கிடையாது.
ம்
ஓகேவா? அந்த வாட்டத்துல அப்படியே இந்த அந்த பொண்ணு இருக்கிற சைஸுக்கு எடுத்துன்னு வருது.
நீங்க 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 ஏன் வியானாவுக்கு முட்டை கொடுக்குறீங்கன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. இவ்வளோ துணியை எடுத்துட்டு வந்து இங்க போட சொன்னா இங்க போட்டு போக வேண்டியதானப்பா.
இல்ல மாப்பிள்ள, நான் வந்து வியானாக்கு மட்டும் போறேன்னு இல்ல, நான் வந்து பார்த்தேன் லைவ்ல ஒரு சில விஷயம் பார்த்தேன், அப்பப்போ பார்த்தேன்.
நீங்க வியானாவுக்கு
ஓகேவா? அந்த விஷயத்த நான் உங்ககிட்ட சொல்றேன்.
ம் வியானாவுக்கு எப்படி முட்டு கொடுக்க? ஏன்னா வியானா வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் வியானா அந்த வீட்டுல இருக்கிறதுக்கு ஒரு தகுதி இல்லாத ஒரு ஆளுன்னு தோணுது. ஆனா ஓட்டிங்க பார்க்கும்போது தான் எனக்கு மனசே கஷ்டமா இருக்கு. ஃபர்ஸ்ட் இருக்கு அதுதான் முப்பத்தி நாலாயிரம் ஓட்டு இருக்கு. அவ்வளோ அவ்வளோ ஓட்டு விழணும்னு அவசியமே இல்லை.
அதான் எனக்கு ஆதங்கமா இருக்கு. ஆனா வியானா வந்து கதறிட்டு கிடக்குது. பாவம் சுபிக்ஷாட்ட போய் சொல்லி இங்க பாரு இவங்க எப்படி பண்றாங்க பாரு அப்படின்னு சொல்லிட்டு கதறுது. சுபிக்ஷா பாரு மாப்பிள்ள தெளிவா எப்படி பாரு, பக்காவா பிக் பாஸ் கரெக்டா சூப்பர் டீலக்ஸ் வீட்டுக்குள்ளேயே உட்காந்துருக்கு பாரு அழகா. சுபிக்ஷா எப்படி கேம் விளையாடுறாங்க பாத்தியா இல்லையா? அந்த கேம் ஏன் வியானாக்கு வரமாட்டேங்குது தான் நான் கேக்குறேன். ஏன் அதை பண்ண மாட்டாங்க? ஏன் சொல்லு? இதே கேமை வந்து அழகா வியானா பண்ணிருக்கலாம்ல. வியானா வந்து என்ன பண்ணுதுன்னா ஒண்ணுமே பண்ண மாட்டேது. அவங்களுக்கு நல்லாவே தெரியுது வியானாவுக்கு வேலை செய்யணும்னா கறி அழுவுது. அதை வந்து பக்காவா யூஸ் பண்ணி இது முதல் இப்போ ஒரு வாட்டி வேலை சொல்லும் போது அதை செஞ்சுட்டோம்னா அதுக்கப்புறம் உங்ககிட்ட வரமாட்டாங்கல்ல. நீ ஏன் மூஞ்ச மூஞ்ச காட்டுறதுனால தானே ஒன்னே அடிக்கிறாங்க. உனக்கு இதுதான் வீக்னஸ்ன்னு தெரிஞ்சு போச்சு. வியானா அந்த வீட்டுல சுத்தமா வேலை செய்யாது மாப்பிள்ள. அது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அது வீட்டுல கூட வேலை செய்ய கிடையாது போல. ஸோ அதனால அதை வச்சு ஒன்றும் பண்ண போறது கிடையாது வியானா.
யாரு வேணாவா?
ஆமா, அதனால அதை வச்சு ஒன்றும் வேஸ்ட்டு தான்.
மாப்பிள லைவ் தெரியுதா? லைவ் தெரியுதா?
தெரியுது தெரியுது, நல்லா தெரியுது மாப்பிள்ள. அவங்க திரும்பலாம் நல்லா தான் தெரியுது. ஏன்?
இல்லடா, அந்த இது நான் நான் க்ளோஸ் பண்ண க்ளோஸ் பண்ண மாதிரி காமிக்குது நான் கேட்டேன். இந்த இதை கிளிச் ஆயிடுச்சான்னு தெரியல.
ஓ
இது வெளில போயிட்டு வரேன்.
ம் ஓகே ஓகே, வெளில போயிட்டோம். Guys, welcome to Selva three sixty. இப்போ நம்ம நண்பர் வந்துருவாப்ல. நம்ம வியானாவை பற்றி தான் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம். நீங்கள் பார்த்துட்டு இருக்க, நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. Viana very worst Bigg Boss season. அப்படியே சௌந்தர்யா மாதிரியே சௌந்தர்யா மாதிரியே படம் போட்டுக்கிட்டு இருக்க ஆள் தான் வியானா. ஸோ ஆனால் அவங்களுக்கும் வந்து பிஆர் டீம் வச்சுட்டாங்களா என்னன்னு தெரியலையே. பிஆர் நீங்கள் பிஆர் டீம் எதுவும் வச்சிருக்கீங்களாடா? வியானா டீம் நீங்கள்
வியானாக்கு பிஆர் டீமா மாப்பிள? நான் வந்து நடந்த ஃபேக்டை பேசுறேன் மாப்பிள.
ஏன் முப்பத்தி நாலாயிரம் ஓட்டு முப்பத்தி நாலாயிரம் ஓட்டு எப்படி தான் வாங்குறீங்க?
மாப்பிள
என்னடா என்ன என்னன்னே புரியலையே.
மாப்பிள நான் நான்.